வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணி வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லின்கான் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் காயில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 26 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது டிப்ளமோ மற்றும் பிஇ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிப்ளமோ முடித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,800 ரூவா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,800 ரூவா உங்களுக்கான சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அலவன்ஸும் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ தராங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100 ரூபா தரதா சொல்லியிருக்காங்க. அப்போ மாதத்தில் நம்ம 26 நாட்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2600 நமக்கு மாதம் வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ ஆவரேஜாக நம்ம இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் தாம்பரம், செங்கல்பட், உத்திரமேரூர், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.